வாழ்த்துக்கள் மூன்று நேயர்களே. இந்த நாள் உலக புகையிலை எதிர்ப்பு தினம். ஸோ இந்த நாள் வந்து எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டியது கிடையாது. இந்த நாள் எதுக்காக வந்துச்சு, ஏன் வந்துச்சு, இதை பற்றி எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இதனால் வந்து அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லாமல் சுற்றி இருக்க எல்லாருக்குமே வந்து நோய்கள் வருகுது. ஸோ இதனால் எப்படி வந்து நம்மளை நம்ம காத்துக்கொள்ளலாம், அந்த புகையிலை பழக்கத்துலேருந்து எப்படி வெளியே வரலாம், ஸோ இது மாதிரி நிறைய விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நம்ம கூட இன்னைக்கு நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் ஜெயராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட நம்மளோட சந்தேகம் எல்லாத்தையுமே கேட்கலாம் வாங்க. ஹலோ சார், இன்று உலக புகையிலை எதிர்ப்பு நாள். ஸோ இந்த நாள் எதுக்காக வந்துச்சு, ஏன் வந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இன்று வந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினம் வந்து உலகளவில் பார்த்தீங்கன்னா இந்த புகைப்பழக்கம், அதாவது டொபாக்கோ புகையிலை பழக்கம், அதாவது சிகரெட்டு, புகையிலை வாயில மெல்றது, பீடி, சுருட்டு மற்றும் மேலும் நிறைய இந்த புகையிலை பழக்கத்தினால வந்து நிறைய வியாதிகள் ஃப்ரம் தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லா விதமான முக்கிய உறுப்புகளையும் இந்த வியாதி வந்து இந்த புகைப்பழக்கத்தினால வருது. இந்த வியாதி முக்கியமான இந்த புகைப்பழக்கம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டொபாக்கோ அப்படிங்கிற ஒரு லீஃப், அது ஒரு இலையினால இலையிலிருந்து இந்த புகையிலை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த புகையிலையை வந்து முத முதல்ல ஒரு மருந்துக்காக தான் தயார்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அது ஒரு அடிமை பழக்கம். புகையிலைங்கிறது அதில் ஒரு நிக்கோட்டின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த புகையிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேதிப்பொருள்கள், கெமிக்கல்ஸ் இருக்குது. இந்த வேதிப்பொருள்களில் வந்து ஐநூறுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கார்சினோஜென்ஸ், அதாவது கேன்சர் உருவாக்கக்கூடிய பொருள்கள் நிறைய இருக்குது. இந்த கேன்சர் இது மட்டுமின்றி இரத்த குழாய்களில் சுருங்க செய்கிற கெமிக்கல்ஸ் இருக்குது, மூச்சுக்குழல் சுருங்க செய்கின்ற கெமிக்கல்ஸ் நிறைய இருக்குது. இந்த புகையில இந்த புகையில உள்ள கெமிக்கல்ஸ்னால வரக்கூடிய வியாதிகள், அதனால் உலகளவில் பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல்ஸ், இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ், அதாவது புகைப்பழக்கம், இந்த புகைப்பழக்கத்தில் கெமிக்கல் நிறைய இருக்கிறதுனால இது எல்லாமே நம்ம உடலுக்கு வந்து தீமை விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல், வியாதியை உருவாக்கக்கூடியது. வியாதின்னு பார்த்தீங்கன்னா தலைமுதல் கால் வரை மாரடைப்பு, ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய பக்கவாதம், அப்புறம் நுரையீரலில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சிஓபிடி என்கின்ற ஒரு மூச்சுக்குழல் சுருக்க வியாதி. இந்த சிஓபிடி அப்படிங்கிறது வந்து இந்த நுரையீரலில் பார்த்தீங்கன்னா நாளடைவில் வந்து அவங்களுக்கு புகைப்பழக்கத்தினால மூச்சுக்குழாய் சுருங்கி அவங்களுக்கு மூச்சே விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருமல் ஜாஸ்தியாகி நெஞ்சு வலி, இதனால் அவங்களுக்கு இந்த ஆக்சிஜன் உடம்புல கம்மியாக போகிறதுனால அவங்களுக்கு வந்து நுரையீரல் செயலிழப்பு, நுரையீரல் செயலிழந்து ரெஸ்பிரேட்டரி ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து படிப்படியாக அந்த வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப கம்மியாயிருது. இது வந்து நுரையீரல் வியாதியில் முக்கியமான ஒரு சிஓபிடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மூச்சுக்குழல் அலர்ச்சி வியாதி. இது மட்டுமின்றி ஆஸ்துமா, டிபி, நுரையீரல் புற்றுநோய், இப்படி எல்லா விதமான நோய்களுக்கும் வந்து ஒரு முக்கிய காரணமாக கருதப்படக்கூடிய இந்த புகையிலை, இந்த புகையில உள்ள கெமிக்கல்ஸ் தான் முக்கிய காரணம்.
இந்த உலகத்தில் உள்ள எல்லா வியாதிகளுக்கும் மிக முக்கியமான காரணம் இந்த புகையிலை அப்படிங்கிறதுனால இந்த புகையினால் ஏற்படக்கூடிய வந்து உயிரிழப்புகள் மற்றும் வந்து வாழ்க்கை தரம் வந்து ரொம்ப கம்மியாயிருது. இதனால் வந்து ஒரு புவர் குவாலிட்டி ஆஃப் லைஃப், வாழ்க்கை தரம் நல்லா இருக்காதனால அவங்களுக்கு வந்து மற்ற ஃபேமிலியில் இப்போ வந்து புகைப்பழக்கம் ஒருத்தருக்கு யூஸ் பண்ணும்போது அவங்க பக்கத்தில் உள்ளவங்களும் வந்து அஃபெக்ட் ஆகுது அவங்களுக்கு, பாசிவ் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் வந்து குடும்பத்தில் மற்றவங்களுக்கும் இந்த புகைப்பழக்கத்தினால நிறைய வந்து பாதிப்புகள், உடல்நலம் தீமை ஏற்படுது. இதன் காரணமாக இந்த வியாதிகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் புகை புகை அந்த புகையிலை அப்படிங்கிறதுனால தான் இந்த புகையிலை எதிர்ப்பு தினம் உலகளவில் பார்த்தீங்கன்னா அந்த புகையினால இறக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப அதிகமாக இருக்காங்க. கேன்சர் வந்து, மாரடைப்பு ஏற்பட்டு, நுரையீரல் செயலிழந்து, சிஓபிடி வியாதிகள் வந்து நிறைய விதமான வியாதிகள் வந்து இந்த புகைப்பழக்கத்தினால வருது. இந்த புகையில் உள்ள கெமிக்கல்ஸ், டொபாக்கோ, நிக்கோட்டின்னால் வர்றதுனால இதை வந்து உலகளவில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துடன் இந்த உலக புகையிலை எதிர்ப்பு தினம் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து நம்ம வந்து ஒரு கொண்டாடுறோம் கொண்டாடுறோம் அப்படிங்கன்னா இது வந்து ஒரு விழிப்புணர்வு முகாம், விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக நடத்தப்படுகின்ற ஒரு வந்து ஒரு நிகழ்ச்சி. இது வந்து இது உலகளவில் வந்து எல்லா இடங்களையும் வந்து நடைபெறுகிறது.
இந்த புகையிலை பழக்கத்தால் வரப்போகிற நோய்கள்லாம் என்னென்ன இருக்கு டாக்டர்?
இந்த புகைப்பழக்கம், அதாவது இந்த புகையிலை உபயோகப்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக வந்து நுரையீரல் நோய்கள் மிகவும் அதிக அளவில் வருது. இந்த நுரையீரல், அதாவது மூச்சு பாதையில் ஏற்படக்கூடிய வியாதிகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த புகைப்பழக்கம், அதாவது இப்போ சிகரெட், பீடி, இந்த புகைப்பழக்கம் நேரடியாக நுரையீரல் உள்ளே போகிறதுனால அவங்களுக்கு வந்து மூச்சுக்குழல் வந்து அவங்களுக்கு தசை அந்த சுருக்கம் ஏற்பட்டு மூச்சுக்குழல் அடைப்பு ஏற்பட்டு இந்த சிஓபிடி அப்படிங்கிற ஒரு முக்கியமான வியாதி முழுக்க முழுக்க இந்த புகைப்பழக்கத்தின் காரணமாக வரக்கூடிய ஒரு வியாதி. இந்த சிஓபிடி அப்படிங்கிறது வந்து கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான நுரையீரல் வியாதி. இது முழுக்க முழுக்க வந்து புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய ஒரு நுரையீரல் வியாதி. இது மட்டுமின்றி மற்றும் சில வியாதிகள், நுரையீரல் கேன்சர், புற்றுநோய் என்று சொல்லப்படுகின்ற நுரையீரல் புற்றுநோய் மிக அதிக அளவில் இந்த புகைப்பழக்கத்தின் காரணமாக ஏற்படுகின்றது. அது மட்டுமின்றி டிபி டிபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு உயிர்கொல்லி, அதாவது ஒரு தொற்று நோய் ஏற்படுகின்றது. இது வந்து டிபி இல்லாதவங்களுக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஸ்மோக்கிங் பண்ணாதவங்க, ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு யாருக்கு அதிகமாக வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த டிபி வியாதி வந்து ஸ்மோக்கிங் பண்ணுறவங்களுக்கு, புகைப்பழக்கம் உள்ளவங்களுக்கு அதிகமாக வருது. இப்போ வந்து அது மட்டுமின்றி மற்ற மூச்சுக்குழல் சுருக்க வியாதிகள், இன்ஃபெக்ஷன், நோய் தொற்று, நிமோனியா கிருமிகள் அதிகமாக வருது. இதெல்லாமே நுரையீரலில் ஏற்படக்கூடிய புகைப்பழக்கத்தினால் வரக்கூடிய ஒரு முக்கியமான வியாதி டிபி, ஆஸ்துமா, சிஓபிடி மிக மிக முக்கியமான வியாதி நுரையீரல் புற்றுநோய். இது மட்டுமின்றி புகை வந்து புகையிலை சில பேர் வந்து வாயில புகையிலை மெல்லுவாங்க. அது இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் புற்றுநோய்கள் வந்து வாய் புற்றுநோய் மிக அதிக அளவில் காணப்படுகிறது. அதுக்கு என்ன முக்கியமான காரணம் அப்படி பார்க்கும்போது வந்து இந்த புகையில வாயில மெல்றதுனால ஏற்படக்கூடிய வாய் புற்றுநோய். வாய் புற்றுநோய்ங்கிறது வாய்க்கு உள்ள தாடையிலேயோ இல்லை லிப்ஸில், அதை உதட்டிலேயோ இங்கே லிப்ஸில் வரக்கூடிய ஒரு முக்கியமான வியாதி தான் அதை நுரை அந்த வாய் புற்றுநோய். இதுக்கு முக்கிய காரணம் வந்து புகையிலையிலிருந்து வாயில மென்றது.
அது வந்து இந்த பான் பராக், பான் அதுவும் ஒரு புகையிலோட சம்மந்தப்பட்டது தான் வந்து. அதனால் இந்த புகையிலினால் வரக்கூடிய முக்கியமான வியாதிகள்னு பார்க்கும்போது நுரையீரல் வியாதிகள் மட்டுமின்றி எல்லா வகையான புற்றுநோய்கள், வாய் புற்றுநோய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்கள் வந்து சுருங்க செய்கிறதுனால மூளையில் வந்து ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுகின்ற பக்கவாதம் ஏற்படுகின்றது. அப்போது அந்த பக்கவாதம்ங்கிறது வந்து ஒரு செயலிழப்பு, ஒரு பக்கம் வந்து கை கால் எதுவுமே அவங்களுக்கு சரியாக வந்து வேலை செய்யாது, அது ஒன்று. அப்புறம் மிக முக்கியமான வியாதின்னு பார்க்கும்போது வந்து மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் என்று சொல்லப்படுகின்ற இருதய செயலிழப்பு, மாரடைப்பு வந்து மிக முக்கியமாக புகைப்பழக்கத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு பெரிய வியாதி. இது மட்டுமின்றி kidney disease, high B P, high sugar, இப்படி எல்லா வகையான வியாதிகளுக்கும் இந்த புகைப்பழக்கம் வந்து ஒரு மேஜர் லிங்க் இருக்குது. இது மட்டுமின்றி வயிற்று புற்றுநோய், கால் காலில் வர்ற புற்றுநோய் கேன்சர்ஸு, அப்புறம் ரத்த ஓட்டம், காலில் ரத்த ஓட்டம் குறைய போகிறதுனால வர கேங்க்ரீன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அழுகிய நிலை, இது எல்லாமே வந்து புகைப்பழக்கத்தின் காரணமாக ஏற்படப்படுகின்ற ஒரு மேஜர் டிசீஸ்.
புகையிலை பழக்கத்தினால வரக்கூடிய நோய்களின் அறிகுறி என்னென்ன, அது எப்படி டாக்டர் கண்டுபிடிக்கிறது?
இந்த புகையிலை பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நிறைய வியாதிகள் இருக்குது. இதில் முக்கியமாக நுரையீரல் வியாதிகள். இந்த புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் வந்து அறிகுறிகள் வந்து ஆரம்பத்திலேயே வந்து சில பேருக்கு தெரியாது. ஆரம்பத்தில் சைலண்ட்டாக தான் இருக்கும், அமைதியாக தான் இருக்கும். இது வந்து நாளடைவில் இப்போ புகைப்பழக்கம், நுரையீரல் நோய்கள் என்னென்ன வருதுன்னு பார்த்துட்டோம். இந்த சிஓபிடி அப்படி சொல்லப்படுகின்ற ஒரு நுரையீரல் மூச்சுக்குழல் அலர்ச்சி வியாதி மிக மிக முக்கியமான ஒரு வியாதி. சிஓபிடி அப்படின்னா chronic obstructive pulmonary disease. Chronic அப்படின்னா ஒரு நாள்பட்ட நாள்பட்ட இது. அதனால் இந்த புகைப்பழக்கத்தில் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் ஒன்றுமே தெரியாது, சைலண்ட்டாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இது நாளடைவில் வருஷம் செல்ல செல்ல அவங்களுக்கு புகைப்பழக்கம் பண்ணும்போது நாளடைவில் என்ன ஆகும்னா நுரையீரல் அவங்களுக்கு வந்து ஒரு இருமல், வறட்டு இருமல், சில பேருக்கு சளி இருமல், சில பேருக்கு மூச்சு இரைப்பு, இரைப்புன்னா மூச்சு விட சிரமம். இது வந்து மூச்சுக்குழல் சுருக்கத்தின் காரணமாக மூச்சுக்குழல் சுருக்கம். இந்த கெமிக்கல்ஸ், அந்த புகைப்பழக்கத்தில் கெமிக்கல்ஸ் உள்ள போகிறதுனால அவங்களுக்கு வந்து ஹைப்பர் செக்ரீஷன்ஸ், அதாவது நுரையீரல் நிறைய சளி வந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு டெண்டன்சி, அப்புறம் கிருமி தாக்கம் ஏற்படக்கூடிய ஒரு அதிக அளவில் ஒரு டெண்டன்சி. அது டெண்டன்சினா அது அது ஒரு தூண்டுதல். இதனால் அந்த நோயாளிகள் வந்து புகைப்பழக்கத்தின் காரணமாக நுரையீரல் வியாதிகள் வந்து இருமல் அதிகமாக காணப்படும், இளைப்பு, அது வீசிங், அப்புறம் மூச்சுக்குழல் வந்து அவங்களுக்கு சுருக்கம் ஏற்பட்டு இளைப்பு மற்றும் நெஞ்சு இறுக்கம், நெஞ்சு வலி போன்ற உபாதைகள் அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சளியில் வந்து பச்சையாக மஞ்சளாக வரலாம், சில பேருக்கு ரத்தம் கூட ரத்தம் கலந்து வரலாம். இது நோய் தொற்றின் காரணமாக ஏற்படக்கூடிய புகையிலினால் புகையிலை பாதிப்பினால் வரப்படக்கூடிய நுரையீரல் மூச்சுக்குழல் வியாதி. சில பேர் இது வந்து இப்போ இது வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் அந்த புகைப்பழக்கத்தினுடைய சிம்டம்ஸ் எல்லாம் வெளிப்பாடு இருக்கும். ஆரம்ப ஸ்டேஜில் ஒன்றுமே தெரியாது. ஆரம்ப ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு இந்த புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய அந்த நிக்கோட்டின் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரெயின் ஸ்டிமுலண்ட்னால அவங்களுக்கு ஒரு யூஃபோரிக் எஃபெக்ட் இருக்கும், நல்லா இருக்கும். அது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி, ஒரு நாளைக்கு ரெண்டு சிகரெட் மூணு சிகரெட் அப்படியே அதிகப்படுத்திட்டே போவாங்க. ஏன்னா அதில் கிடைக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு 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 யூஃபோரிக் அந்த இன்பத்தினால அவங்களுக்கு வந்து அதுக்கு அடிமையாயிருவாங்க, அந்த நிக்கோட்டினால் அடிமையாயிடுறாங்க. அது ஆரம்பத்தில் அவங்களுக்கு இந்த துன்பம் வெளிப்பாடு தெரியாது அவங்களுக்கு. நாளடைவில் வருஷம் போக போக அவங்களுக்கு வந்து அந்த இருமல், சளி, இளைப்பு இது வந்து இர்ரிவர்சிபிளாக மாறக்கூடிய ஒரு தன்மை போனதுக்கப்புறம் தான் அந்த நோயாளியை வந்து ஃபீல் பண்ணுவாங்க, ஓ நமக்கு இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. அதனால் நுரையீரல் வியாதியை பொறுத்த மட்டும் இந்த புகைப்பழக்கத்தின் காரணமாக அவங்களுக்கு வெளிப்பாடுகள் ஆரம்பத்தில் எதுவுமே தெரியாது. அது ஒரு ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டு, பதினஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த புகைப்பழக்கம் வந்து ஆரம்பத்திலேயே இந்த பள்ளி பருவத்திலேயே ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பத்து பத்தாம் வகுப்பு படிக்கும் போதே இந்த புகைப்பழக்கம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது அவங்களுக்கு அந்த காலேஜ் பருவம் முடிச்சுட்டு வேலைக்கெல்லாம் சேர்ந்துட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல தான் அவங்களுக்கு அந்த இருமலே ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் பட்சத்தில் டாக்டரை போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய இந்த சிஓபிடி வியாதி இருக்குன்னு தெரிய வரும். இது மட்டுமின்றி சில டிபி வியாதிகள், டிபி வியாதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற சில சிம்டம்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அப்போ அது நம்ம பரீட்சை பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த வியாதியெல்லாம் இருக்குன்னு தெரிய வரும். அது முக்கியமாக இந்த புகைப்பழக்கத்தின் காரணமாக டிபி வியாதி, ஆஸ்மா வியாதி, முக்கியமாக சிஓபிடி, இது ஒரு நாற்பது வயதுக்கு மேலே தான் அந்த நோய் வெளிப்பாடே ஆரம்பிக்கும். ஆனால் சிகரெட் பழக்கம் பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் வெளிப்பாடு வந்து முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல தான் அந்த வியாதியோட வெளிப்பாடே ஆரம்பிக்கும். அதனால் இது ஒரு முக்கியமான ஒரு சைலண்ட் கில்லர் டிசீஸ். ஆரம்பத்தில் எந்த விதமான அறிகுறிகள் தெரியாது உங்களுக்கு. லேட்டர் ஸ்டேஜ், அது கடைசி ஸ்டேஜில் தான் எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். இது மட்டுமின்றி மற்ற உறுப்புகள் பார்க்கும்போது இப்போ ஸ்ட்ரோக், ஹார்ட் அட்டாக் இதெல்லாமே வந்து ஸ்மோக்கிங் பண்ண பண்ண வந்து even single puff of cigarette smoking கூட சடனாக வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் காஸ் பண்ணும். இதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கும் போது அந்த மூச்சுக்குள்ள அந்த புகைப்பழக்கத்தை புகையில் உள்ள கெமிக்கல்ஸ் வந்து நேரடியாக அந்த இரத்த குழாயில் சுருங்கு செய்யறதன் காரணமாக அவங்களுக்கு நெஞ்சு வலி, மாரடைப்பு ஏற்பட்டு உடனடியாக உயிர் பிரிய ஆபத்து வந்து மிக அதிகமாக இருக்கிறது. இது ஒரு முக்கியமான சிம்டம்ஸ். இது மட்டுமின்றி காலில் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக போகிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அதுவும் வந்து ஆரம்ப கட்டத்தில் தெரியாது, போ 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 போக தான் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த புகைப்பழக்கத்தின் காரணமாக ஆரம்ப ஸ்டேஜில் வந்து அவங்க எந்த விதமான சிம்டம்ஸ் வெளிப்பாடுகள் இருக்காது. அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது ரொம்ப காலம் கடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த புகையிலுடைய நோயினுடைய அறிகுறிகள், நோய் வந்த பிறகு அந்த அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இந்த டிசீஸ் வந்து it's silent disease. சைலண்டாக தான் அந்த ஸ்மோக்கிங் டிசீஸ் வந்து அப்படியே வந்து அடிக்ஷன் வந்து உருவாக்கும். அதனால் உலகளவில் பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல்ஸ், இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ், அதாவது புகைப்பழக்கம், இந்த புகைப்பழக்கத்தில் கெமிக்கல் நிறைய இருக்கிறதுனால இது எல்லாமே நம்ம உடலுக்கு வந்து தீமை விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல், வியாதியை உருவாக்கக்கூடியது. வியாதின்னு பார்த்தீங்கன்னா தலைமுதல் கால் வரை மாரடைப்பு, ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய பக்கவாதம், அப்புறம் நுரையீரலில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து சிஓபிடி என்கின்ற ஒரு மூச்சுக்குழல் சுருக்க வியாதி. இந்த
புகையிலை பிரச்சனைனால புகை பிடிக்கிறவர்களுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கள் டாக்டர்.
இந்த புகைப்பழக்கத்தினால் வந்து நம்ம புகைப்பழக்கம் உள்ளவர்களுக்கு, புகைப்பிடிக்கிறவங்களுக்கு மட்டுமின்றி நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் வந்து இந்த புகைப்பழக்கத்தின் காரணமாக சில வியாதிகள்லாம் வருது. இப்போ புகை அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம டைரெக்டாக ஸ்மோக்கிங், அதாவது சிகரெட்டு, பீடி, சுருட்டு பிடிக்கிறது ஒன்று. இன்னொரு வகையான புகைப்பழக்கம் கேட்டிங்கன்னா வாயில் வந்து புகையிலை மெல்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்கா, பான் மசாலா, சில வகையான பாக்குகளை வாயில் போட்டு வச்சுக்கிறது, சைடில் சைடில் வச்சுக்கிட்டே இருக்கிறது, அது அதுவும் புகையிலையோடு சேர்ந்தது தான். இது எல்லாமே டொபாக்கோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு கெமிக்கல்ஸ் லீஃப்லேருந்து எடுக்கிறது தான். இது எல்லாமே ஒரே டைப் ஆஃப் இதுதான். பீடி, சிகரெட்டு மற்றும் அந்த பான் பராக், மசாலா, குட்கா எல்லாமே ஒரே வகையானது. இந்த புகைப்பழக்கத்தினால அவங்களுக்கு மட்டுமின்றி இப்போ வந்து மற்ற பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த வியாதி வந்து அஃபெக்ட் ஆகுது. இது எப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த டைரெக்டாக ஸ்மோக்கிங் பண்ணுறது வந்து ஆக்டிவ் ஸ்மோக்கிங் அப்படிம்போம். இப்போ நான் சிகரெட் பிடிக்கிறேன் அப்படின்னா ஆக்டிவ் ஸ்மோக்கிங். இப்போ நான் விடுற புகையில வந்து பக்கத்தில் உள்ளவங்களுக்கு அந்த புகை பக்கத்தில் என்னுடைய பிள்ளைங்களோ இல்லை பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸோ மற்றவங்களாம் இருக்கும்போது அவங்களுக்கு இந்த புகை உள்ளே போகும்போது இந்த டைரெக்டாக பண்ணுற ஸ்மோக்கிங்கை விட புகையை விட பக்கத்தில் உள்ளவங்க அந்த நான் ஸ்மோக்கிங் விடுற எக்ஸைல் பண்ணுற காற்று உள்ளே சுவாசிக்கும் போது அவங்களுக்கு வந்து மிக அதிக அளவில் இதே வியாதிகள், அதாவது நுரையீரல் ஏற்படக்கூடிய வியாதிகள் வந்து மிக அதிக அளவில் காணப்படுது. நுரையீரல் வியாதிகள் மட்டுமின்றி மற்ற எல்லா வியாதிகளுக்கும் இது ஒரு முக்கியமான காரணம். இது வந்து பேசிவ் ஸ்மோக்கிங். பேசிவ் ஸ்மோக்கிங்னா பக்கத்தில் உள்ளவங்களுக்கு சுவாசிக்கிறனால ஏற்படக்கூடிய இந்த புகையினால வர ஏற்படக்கூடிய வியாதிகள் பார்க்கும்போது பேசிவ் ஸ்மோக்கிங்னால வந்து நிறைய டிசீஸ் இதை விட அதிக அளவில் காணப்படுது. என்னென்ன வியாதிகள் வருதுன்னா இதே மாதிரி தான் இருமல், சளி, இளைப்பு என்று சொல்லப்படுகின்ற கிரானிக் பிராங்கைட்டிஸ், நுரையீரலில் வந்து அவங்களுக்கு ஒரு பிராங்கைட்டிஸ்ங்கிற ஒரு சிஓபிடி டிசீஸ் மற்றும் வந்து டிபி இன்ஃபெக்ஷன்ஸு, நிமோனியா நோய் தொற்று வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது மட்டுமின்றி புற்றுநோய், கேன்சர் உருவாக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் அந்த கேன்சர் டிசீஸ் மிக அதிக அளவில் வருது. இது வந்து புகைப்பழக்கம் பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் நியர்பை பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கு ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கும் அதிக அளவில் காணப்படுது. ஏன்னா அவங்களும் ஸ்மோக்கிங் பண்ணலை, பட் இந்த ஸ்மோக் பண்ணிட்டு எக்ஸைல் பண்ணும்போது அதில் வர புகை எக்ஸைல் எக்ஸைலாம் வெளியே விடுற புகையில் அதிக அளவு கெமிக்கல்ஸ் இருக்கிறதுனால அந்த கெமிக்கல்ஸ் அவங்களுக்கு உள்ளே போகிறதுனால நுரையீரல் மட்டுமின்றி மற்ற எல்லா உறுப்புகளும் வியாதிகள், இந்த புற்றுநோய் வியாதிகள், மூளையில் வந்து ஸ்ட்ரோக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பக்கவாதம், ஹார்ட் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இருதய வியாதி, நுரையீரல் மூச்சுக்குழல் சுருக்கம், இதனால் சிஓபிடி என்று சொல்லப்படுகின்ற ஒரு மூச்சுக்குழல் அலர்ச்சி, இந்த மாதிரி எண்ணற்ற வியாதிகள் வந்து புகைப்பழக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் நிறைய வருது. இதுக்கு காரணம் வந்து இதுதான், பேசிவ் ஸ்மோக்கிங் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இதனால் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த வியாதி வந்து அஃபெக்ட் ஆகுது.
இந்த புகையிலை பழக்கத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஏதாச்சும் வந்து ஸ்டார்டிங்லேயே ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் இருக்கா? இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்?
இந்த புகைப்பழக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு அடிக்ஷன். அடிக்ஷன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து திருப்பி திருப்பி அவங்களுக்கு அந்த பழக்கம் ஆயிடுது. அவங்களுக்கு இந்த புகைப்பழக்கத்திலேருந்து மீண்டு வருவதற்கு அவங்களுக்கு வந்து நல்ல வகையான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது? முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஹெல்த் எஜுகேஷன். இந்த புகைப்பழக்கத்தை பற்றி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு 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 செய்திகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புகைப்பழக்கமானது ஒரு அடிமை அடிமையாகக்கூடிய அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு அடிக்ஷன் ஹேபிட். இது வந்து அதில் வந்து கெமிக்கல்ஸ் நிக்கோட்டின் இருக்கிறதுனால இந்த ஹேபிட்டுக்கு வந்து அடிமையாயிடுறாங்க. அதனால் முக்கியமாக வந்து புகைப்பழக்கம் ஆரம்பிக்க முன்னாடியே இது வந்து சின்ன வயசுலேருந்தேயுமே ஸ்கூல் கோயிங், அதாவது பள்ளிக்கூடம் பள்ளி பருவத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அவேர்னஸ் வேணும். அவேர்னஸ்னால் இந்த புகைப்பழக்கத்தினால ஏற்படக்கூடிய அபாயங்கள், இதுக்கு வந்து அடிமையாயிரும். அடிமையாயிட்டு அதுலேருந்து மீண்டு வர்றது வந்து கஷ்டம்.
இப்போ வந்து நவீன மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இதுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் இது வந்து prevention is better than cure அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம முதல்லயே இந்த புகைப்பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்கணும். அதுக்கு வந்து இந்த புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள் பற்றி ஒரு நமக்கு வந்து ஒரு பள்ளி பருவத்திலேயே நமக்கு தெரியணும். இந்த ஸ்மோக்கிங் பண்ணால் நமக்கு வந்து ஹெல்த் அஃபெக்ட் ஆகும், உடல்நிலை வந்து நமக்கு வந்து பாதிப்படையும், எந்த மாதிரி பாதிப்படையுது, இந்த மாதிரி புற்றுநோய் வருது, நுரையீரலில் சிஓபிடி நோய் வருது, டிபி நோய் வருது, பக்கவாதம் வருது, கேன்சர் வருது அப்படின்னு தெரியணும். முதல்ல இந்த புகைப்பழக்கத்தில் இந்த வியாதிலாம் வருதுன்னு தெரிஞ்சாலே அவங்க வந்து இந்த புகைப்பழக்கத்துக்கு வந்து அடிமையாக மாட்டாங்க. ஒன்ஸ் புகைப்பழக்கத்தும் அடிமை ஆயிட்டாங்க, அதுலேருந்து மீண்டு வர முடியலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து சில ட்ரீட்மெண்ட்கள் இருக்குது, கவுன்சிலிங் இருக்குது, மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. இந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது வந்து முக்கியமாக வந்து நம்ம வந்து ஒரு நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. இந்த ட்ரீட்மெண்ட் ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும், ஏன் அவங்களால புகைப்பழக்கத்தை வந்து விடுபட முடியலை, ஏன் அவங்களால விட முடியலை அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த புகையில புகையிலையில் நிக்கோட்டின் என்கின்ற ஒரு கெமிக்கல்ஸ் வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் வந்து மூளையில் போய் அவங்களுக்கு வந்து அடிக்ஷன், அடிமைப்படுத்தக்கூடிய அடிமைத்தன்மத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் இப்போ அந்த நிக்கோட்டின் இல்லாமல் அவங்களால ஒரு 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 மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்க முடியாது. திருப்பி அவங்களுக்கு வந்து அந்த அர்ஜி வந்துடும். திருப்பி நம்ம வந்து சிகரெட் பிடிக்கணும், பீடி பிடிக்கணும், இல்லை புகையில மெல்லணும், பாக்கு போடணும் அப்படிங்கிற இந்த பழக்கம் வந்துடும் அவங்களுக்கு. இந்த நிக்கோட்டின் அடிக்ஷன்லேருந்து மீண்டு வர்றதுக்கு வந்து நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இந்த நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்னா அந்த நிக்கோட்டின் வேதிப்பொருளை வந்து நம்ம வந்து ஒரு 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 டம்மி, அதாவது ஒரு பிளாசிபோ மெடிசன் சொல்லுவோம். இந்த மெடிசின்ஸை வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த பாடியில் உள்ள செல்ஸில் அந்த ரிசப்டாரில் போய் அந்த நாங்கள் கொடுக்குற வந்து அந்த பிளாசிபோ மருந்து உள்ளே போய் உட்காந்துரும். அதனால் வந்து அவங்களுக்கு ரியல் கெமிக்கல் வந்து அந்த நிக்கோட்டின் அவங்களுக்கு தேவைப்படாது. இது வந்து நிக்கோட்டின் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி. இது வந்து நம்ம மாத்திரை வடிவில் இருக்குது. இந்த மாத்திரை வந்து நம்ம மருத்துவ ஆலோசனையின் பேரில் தினந்தோறும் தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு மாதங்கள்லேருந்து மூணு மாதங்கள் வரைக்கும் எடுத்தாங்கன்னா இந்த புகைப்பழக்கத்திலேருந்து அவங்க வந்து மீண்டுருவாங்க. இந்த மாத்திரை வடிவில் சாப்பிட்ற மாத்திரை வடிவிட இதை விட வேறு சில மருந்துகள் வாயில் வந்து சூயிங்கம் மாதிரி இருக்குது, நிக்கோ கம் அப்படி சொல்லப்படுகின்ற நிக்கோட்டின் கம் சூயிங்கம் இருக்குது. இதுவும் நம்ம வாயில் போட்டு மென்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த நிக்கோட்டின் தெரப்பிலிருந்து நம்ம வந்து மீண்டு வந்துடலாம். இது மட்டுமின்றி சில நிக்கோட்டின் இன்ஹேலர் இருக்குது, ஸ்ப்ரே மருந்து இருக்குது, நிக்கோட்டின் ஸ்ப்ரே நேசல் ஸ்ப்ரே இருக்குது. அப்புறம் வந்து ஸ்கின்ல ஓட்டுறதுக்கு நிக்கோட்டின் பேட்ச் இருக்குது. இந்த பேட்ச் யூஸ் பண்ணும்போது டெய்லி ஒரு பேட்ச் வந்து கையில் போட்டுக்கணும். அதில் அந்த பேட்சில் இருந்து அவங்களுக்கு மெடிசன்ஸ் நிக்கோட்டின்கிற ஒரு பிளாசிபோ மருந்து உள்ளே ரிலீஸ் ஆகி அவங்களுக்கு பிளட்டில் அப்சர்வ் ஆகி இந்த நம்ம சிகரெட் பிடிக்கணும், புகையில வெளில மெல்லணும், பாக்கு போடணும் அப்படிங்கிற அந்த அர்ஜ் வந்து அவங்களுக்கு வராது. ஏன்னா இது வந்து இந்த பிளாசிபோ நிக்கோட்டின் உள்ளே போய் இருக்கிறதுனால அவங்களுக்கு ரியல் ஸ்மோக்கிங்கில் உள்ள நிக்கோட்டின் வந்து அந்த கெமிக்கல்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படாது. இது வந்து எல்லா பேஷண்ட்ஸும் கொடுக்கறது இல்லை. சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து will power will power தான் முக்கியம். அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு ஸ்ட்ராங் மனசு வேணும். அவங்களுக்கு சிகரெட் நிப்பாட்டணும், நிப்பாட்டலைன்னா மற்ற வியாதி அட்வான்ஸாக வந்துடும், உயிரிழப்பு ஏற்பட்டுரும். அதனால் ஃபேமிலி நம்ம வந்து ஃபேமிலிக்கு நிறைய லாஸ் இருக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு வில் பவரோட சிகரெட் நிப்பாட்டுறதுக்கு ட்ரை பண்ணணும்.
அதையும் மீறி நமக்கு சிகரெட் நிப்பாட்ட முடியல, சைடு எஃபெக்ட் நிறைய வருது, அதாவது வித்ட்ராயல், நிக்கோட்டின் வித்ட்ராவல் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அது நிப்பாட்டுறதுனால சில பேருக்கு வந்து ரொம்ப கோபம் வரும், ரொம்ப படபடப்பு, ரொம்ப ஒரு மாதிரி ஆங்ஸைட்டி, பயம். சில பேருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி பயப்படுவாங்க, ரொம்ப அலறுவாங்க, கத்துவாங்க, இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நம்ம மெடிசன்ஸ் கொடுத்தோம்னா அவங்களுக்கு எல்லா சிம்டம்ஸும் வந்து சப்சைட் ஆயிரும். அதனால் வந்து இந்த புகைப்பழக்கத்துலேருந்து அவங்களுக்கு மீண்டு நார்மலாக அவங்களுக்கு வந்து லைஃப் வந்து லீட் பண்ணலாம். இந்த புகைப்பழக்கம் மேலும் அவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு இந்த த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் அந்த மெடிசன்ஸ் எடுத்தாங்கன்னா மீண்டும் வந்து அந்த புகைப்பழக்கம் வந்து அவங்களுக்கு ஞாபகமே வராது அவங்களுக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இப்போ இந்த மாடர்ன் மெடிசனில் சிகரெட் நிப்பாட்டுறதுக்கு வேண்டிய மெடிசன்ஸ் நிறைய இருக்குது. இது வந்து எல்லா விதமான கிளினிக்கில் ஸ்மோக்கிங் செசேஷன் கிளினிக், அதாவது டொபாக்கோ செசேஷன் கிளினிக், புகையிலை தடுப்பு கிளினிக் அப்படின்ட்டு எல்லா விதமான நுரையீரல் சிறப்பு மருத்துவமனைகளையும் இந்த கிளினிக் வந்து இருக்குது. அதில் வந்து கவுன்சிலிங், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு எல்லாமே அவங்களுக்கு ஹெல்த் எஜுகேஷன்ஸு, அந்த மருத்துவ அறிவு, அந்த புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய வியாதிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிற பற்றி சொல்கிறதுனால இந்த புகைப்பழக்கம் இப்போ வந்து பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. அதனால் வந்து இந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த புகைப்பழக்கத்தை கம்ப்ளீட்டாக வந்து மறக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் நம்ம பண்ணலாம்.
இவ்வளோ நேரம் எங்களுக்காக அழகாக புகையிலைனால வரப்போகிற பிரச்சனையும் சரி, அழகாக எப்படி நீங்கள் தடுக்கலாம் அதை பற்றியும் சரி, நீங்கள் நிறைய விஷயங்களோட ஷேர் பண்ணியிருக்கீங்க. நேயர்களுக்கு நீங்கள் சொல்ல விருப்பப்படுவது என்ன டாக்டர்?
அதாவது புகையிலை எதிர்ப்பு தினம் இது உலகளவில் வந்து ஒரு விழிப்புணர்வு முகாமாக எல்லா நாடுகளையும் கொண்டாடப்படுகிறது. கொண்டாடப்படுகிறதுனா இது வந்து ஒரு கனெக்ட் பண்ண நடத்தப்படுகிறது. இந்த உலக புகையிலை எதிர்ப்பு தினம் எதனால் ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு விழிப்புணர்வுக்காக. இந்த புகையிலையினால், புகைப்பழக்கத்தின் காரணமாக எண்ணற்ற வியாதிகள், நுரையீரல் நோய்கள், கேன்சர்ஸ், மாரடைப்பு, பக்கவாதம், காலில் வந்து உங்களுக்கு ஒரு அழுகிய நிலை, கேங்க்ரீன், இப்படி வந்து எல்லா வியாதிகளுக்கும் முக்கிய காரணம் வந்து இந்த புகைப்பழக்கம். இந்த புகைப்பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய வாய் புற்றுநோய், பாக்கு போடுறது, பான் பராக் சூ பண்ணுறது, குட்கா மசாலா யூஸ் பண்ணுறது, பீடி, சு சுருட்டு, சிகரெட்டு, இந்த மாதிரி எண்ணற்ற பொருள்கள் யூஸ் பண்ணுறதுனால இந்த புகையிலையினால் வந்து ஏகப்பட்ட வியாதிகள் வருது. இந்த வியாதிகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து இந்த புகைப்பழக்கம் தான். மேஜர் டிசீஸ் என்ன காரணம் பார்க்கும்போது இந்த புகைப்பழக்கம் தான். அதனால் இந்த புகைப்பழக்கத்துக்கு நம்ம வந்து அடிமையாயிடக்கூடாது. ஏற்கனவே புகைப்பழக்கம் ஏற்பட்டவங்களுக்கு இந்த புகைப்பழக்கத்துலேருந்து மீண்டு வரணும். அப்படியே புகைப்பழக்கம் கன்டினியூ பண்ணிட்டே இருந்தால் இது வந்து ஒரு சைலண்ட், ஒரு அமைதியாக இருக்கும். இந்த வியாதி வந்து ஆரம்பத்தில் வெளிப்பாடே தெரியாது. அதனால் முக்கியமான என்ன உங்களுக்குன்னா இந்த புகைப்பழக்கம் வந்து நமக்கு வந்து ஆரம்பத்தில் ஆரம்பிக்கவே கூடாது. புகைப்பழக்கத்தை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. புகைப்பழக்கத்துக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அதுக்கு அடிமையாயிருவோம். அடிமை ஆகிட்டோம்னா எண்ணற்ற வியாதிகள் வரும். அதனால் நமக்கும் நமக்கு லாஸு, நம்ம ஃபேமிலிக்கும் லாஸ் ஆயிரும். ஸோ இதனால் மெசேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்மோக்கிங், புகைப்பழக்கம் வந்து மிக கொடிய பழக்கம். இதுக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. அடிமை ஆயிட்டோம்னா அது மீண்டு வர்றது கஷ்டம். மீண்டு வந்துடலாம். அதுக்கு நவீன மருத்துவத்தில் மருந்துக்கள்லாம் இருக்குது. அதை கரெக்டாக மருத்துவ ஆலோசனையின் பேரில் எடுத்தாங்கன்னா ஸ்மோக்கிங் இல்லாத உலகத்தை வந்து நம்ம ஏற்படுத்திடலாம். அதனால் எண்ணற்ற வியாதிகள் இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு இந்த ஸ்மோக்கிங், இந்த இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து மிக முக்கியமாக எல்லாருக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்குது. இதனால தான் இந்த மெசேஜ் வந்து நாங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறோம்.
இது வந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினம். எல்லாருக்குமே யங்ஸ்டர்ஸ் ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம இந்த புகைப்பழக்கத்தை தடுத்து நிப்பாட்டியாச்சுன்னா, ஆரம்பிக்கலைன்னா அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க இந்த புகையினால பாதிப்பு எதுவுமே வராது. அப்படியே புகையிலை பாதித்து அவங்களுக்கு வியாதிகள் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. அதையும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த புகையினால் ஏற்படக்கூடிய பெரிய வியாதிகளை வந்து வராமல் நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிடலாம்.
இந்த ஷோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை வேற ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் வந்து மீட் பண்ணுறேன். It's me சொன்னா டாடா, பாய்.